siragadikka aasai serialல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ரோகிணி வசமா மாட்டிக்கிட்டாங்க. ஸோ ரோகிணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் அடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம மீனா ரோகிணி பாவம், இப்போ ரோகிணியை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க அப்படின்னா நம்ம மாமாவோட நிலைமைய பாருங்க, நம்ம குடும்பத்தோட மானம் போணுச்சுன்னா அது மாமாவுக்கு தானே அவமானம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் முத்து போய் மறுபடியும் இன்ஸ்பெக்டர் கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாப்ல. அதெல்லாம் சரிப்பா, நான் எப்படிப்பா வெளியில விட முடியும், இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு கேள்வி கேட்கும் போது, இல்ல இப்ப பஞ்சாயத்துக்கு கூட சாட்சியை அழைச்சிக்கிட்டு போனவங்களுக்கும் அவங்களுக்கும் தகராறு ஏற்பட்டு அடிபட்டுச்சுன்னா அதுக்கு கூட்டிக்கிட்டு போனவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு பாயிண்டை எடுத்து வைக்கிறாப்ல. ரோகிணியை அந்த சிட்டியை வந்து போய் பேசதான் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, ஆனா வேணும்னே காசை பறிக்கிறதுக்கு ஒசரம் அவரு அடிச்சிருக்கிறாப்ல, இதுக்கு இந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி முத்து வந்து போலீஸ்கிட்ட பேசினதுக்கு அப்புறம், சரிப்பா நான் ஒன்னே ஒன்று செய்ய சொல்றேன், மன்னிப்பு கடிதம் மட்டும் ரோகிணியை எழுதி கொடுக்க சொல்லு, நான் ரிலீஸ் பண்ணிட்டுறேன் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டரும் மாறிடுறாப்புல. அதே மாதிரி ரோகிணியும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு போகும் பொழுது, இல்லப்பா இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க ஒருத்தவங்க சீரியஸா இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகலைன்னா தான் உன்னை அனுப்ப முடியும் அப்படின்னு ரோகிணியை மட்டும் அங்க உட்கார வச்சிடுறாங்க. இருந்தாலும் ரோகிணி மேல கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணல, ஸோ வெளியில தான் உட்கார வச்சிருக்காங்க. இப்ப நம்ம முத்துவும் மீனாவும் மட்டும் முன்னாடி போறாங்க, மனோஜ் அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. ஏதாச்சும் ஒண்ணுன்னா ஃபோன் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போறாப்ல. இப்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிறிஸ காணோம். நம்ம அண்ணாமலையும் நம்ம அண்ணாமலையோட சின்ன பையன் ரவியும் தேடிக்கிட்டு இருக்கும் போது ரோட்ல ஒரு கோயில்ல நின்று சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல தன்னோட அம்மாவுக்காக. ஸோ அங்கே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அதுக்கு தான் அழுகுறேன் அப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டாப்புல. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இப்படிலாம் சொல்லாம வரக்கூடாது அப்படின்னு கிறிஸ வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. வீட்டுல யாருமே சாப்பிடாம அப்படியே தான் உக்காந்துருக்கிறாங்க. ஸோ இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு அண்ணாமலை ஒரு பக்கம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம முத்துவும் மீனாவும் என்ட்ரி கொடுக்குறாங்க. வந்த உடனே அங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல பின்னாடியே ரோகிணியும் மனோஜையும் விட்டுறாங்க. ஏன்னா அடிப்பட்டவங்க எல்லாருமே இப்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருந்து நார்மல் ஆயிட்டாங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு விட்டுட்டாங்க அப்படின்னு ரோகிணி சொல்லிக்கிட்டே வரும்பொழுது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோகிணி அப்படியே மறுபடியும் டிராமாவா ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயா இப்பெல்லாம் ரோகிணியை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா, அதே மாதிரி தான். ஆனா முத்து என்னடானா இது எல்லா பிரச்சனைக்கும் அம்மா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் அண்ணாமலைக்கும் விஜயாவுக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. இதோட இன்னைய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.